வணக்கம், ஸ்ரீ வாழ்க்கை பசுமையாக இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைப்போம். நாம் வெளியில் எங்காவது சாப்பிட போனால் சில இடத்துல வந்து தட்டு வச்சு சாதம் போடுவாங்க. சில இடத்துல மட்டும்தான் வாழை இலை போட்டு சாதம் போடுவாங்க. எதுக்காக வாழை இலை போடுறாங்க? உறவு நல்லா இருக்கணும் அப்படின்னு. நாம் வாழை இலை போட்டு சாப்பிடும்போது மனசில் ஒரு அலாதியான பிரியம், சந்தோஷம், ஒரு நேர்மறையான எண்ணங்கள் வரும். அடடா, வாழை இலை பசுமையாக இருக்குது, அதுபோல் நம்மளோட வாழ்க்கை முறையும் பசுமையாக இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். உடனே அடுத்தது என்ன பண்ணுவாங்க, இந்த எண்ணெய் நினைச்சு முடிக்கிறதுக்குள்ள வாழை இலையில மேலே தண்ணி தெளிச்சிருவாங்க. அந்த தண்ணி தெளிக்கிறது நாம் எந்த விஷயத்துலையும் பட்டும் படாமல் இருக்கணும், மனசை சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்தது என்ன பண்ணுவாங்க, உப்பு வைப்பாங்க. உப்பிட்ட வரை உள்ளளவும் நினை. யார் வீட்லேயாவது போய் சாப்பிட்டா அவங்கள என்றைக்கும் மறக்கக்கூடாது, அவங்க செஞ்ச உதவிகளை மறக்கக்கூடாது, அவங்களுக்கு துரோகம் நினைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு குறிப்பாக நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாது, நினைக்கக்கூடாது, செய்யக்கூடாதுங்கிற ஒரு விஷயம். உப்பு ஏதாவதுல ஒன்றில் குறைவாக இருந்தால் உப்பு தொட்டு சாப்பிட்றது இல்லைங்களா? அதுபோல் அடுத்தது பச்சடி வைப்பாங்க, பாயாசம் வைப்பாங்க. எதுக்காக? அதை சாப்பிடும்போது இனிப்பாக இருக்கும். ஸ்ரீ ராமபிரானையும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவையும் நாம் மனசார நினச்சிக்கிட்டு வாழ்க்கை முழுதும் இனிப்பாக இருக்கணும் அப்படின்னு நாம் நினைக்கிறதுக்காக. அடுத்தது சாதம், குழம்பு. குழம்பு வைக்கும்போது தான் நான் அப்படிங்கிற அகங்காரம், ஆணவம் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதில் சில காய்கறிகள் இருக்கும், கத்திரிக்காய், வெண்டைக்காய், பூசணி, பரங்கிக்காய், இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். நான்கிற அகம்பாவத்தை, ஆணவத்தை தூக்கி வீசணும். இந்த குழம்பு மாதிரி எல்லா காய்கறிகளும் போட்டு சாதத்தில் நம்ம பிசைஞ்சு சாப்பிடும் பொழுது அதில் நிறைய ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷத்தில் சில நேரத்தில் ஆணவம் இருக்கும், அகங்காரம் இருக்கும். அதெல்லாம் தூக்கி போடணும். குழம்பு மாதிரி கலக்கி வேண்டாத குப்பையெல்லாம் தூக்கி வெளியில் போட்டுரும். மனசை இலகுவாக்கி அதை ஆத்மார்த்தமாக ரசித்து ரசம் மாதிரி கொண்டு போகணும். எல்லாருக்கும் நல்லது பண்ணணும், நல்லது நினைக்கணும், கெட்டது நினைக்கக்கூடாது, கெட்டது செய்யக்கூடாது, கெட்டது பண்ணக்கூடாது. மனசளவில் கூட துரோகம் பண்ணக்கூடாது. ஒருத்தர்கிட்ட ஒன்று பேசிட்டு இன்னொருத்தர்கிட்ட இன்னொன்று பேசிட்டு ஆள் ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசக்கூடாது.
அது மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம். அந்த பாவம் உங்களை சும்மா விடாது. இன்னைக்கு வேணால் நல்லா இருக்கலாம் நீங்கள், நான் எனது எங்களுது எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு இன்னைக்கு வேணால் நல்லா இருக்கலாங்க. நாளைக்குங்கிறது கேள்விக்குறிதான். இறைவனோட கணக்குல இருந்து தப்ப முடியாது இல்லைங்களா? ரசத்துக்கு அப்புறமா அற்புதமான ஒரு விஷயம் மோர். பாலை காய்ச்சி பெறையூற்றி தயிர் வச்சு அதில் வெண்ணெய் எடுத்து அதில் நெய் எடுத்து அதுக்கப்புறமா மிஞ்சறது மோர் இல்லைங்களா? அப்போ அந்த மோரை பத்திரமா சாப்பிடும்போது நம்ம உடம்புல எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜி இருக்காது, பாசிட்டிவ் எனர்ஜி கூடும், எதிர்ப்பு சக்தி கூடும். வழிவிடு ராஜா வழிவிடு ராஜான்னு சொல்லி மோர் போயிட்டே இருக்கும். குடலை கழுவி உடலை வளர், அந்த மாதிரி குடல் சுத்தமாகும், ஆரோக்கியம் மேம்படும், உடம்பு சூட்டை தணிக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் பொறுப்பாக பத்திரமா கவனமாக செய்யணும். மோருக்கு மிஞ்சியது எதுவுமே இல்லை. மோருக்கு மறுபிறவி கிடையாது. பிறவி இருக்கா? மோரில் வேற என்ன எடுக்க முடியும்? ஒன்றுமே கிடையாது. அப்போது அந்த மோர் மாதிரி தூய்மையாக இருக்கணும் உங்கள் மனசு. வாழும் வாழ்க்கையானது சிறு காலம் மட்டும்தான். நாம் இந்த பூமிக்கு வந்திருக்கோம், இந்த பூமியிலேயே நாம் ஒன்றும் நிரந்தரமாக பட்டா போட்டு இங்கே இருந்துக்க போகிறது கிடையாது. எப்போ வேணாலும் அவர் கூப்பிட்டா நம்ம போய்த்தான் ஆகணும், வரமாட்டேன்னு சொல்ல முடியாது. வீசா எடுத்து ரினியூவல் பண்ண முடியாது. இல்லை நான் இன்னும் கொஞ்ச நாள் இங்கே இருந்துட்டு வரேன், இன்னும் ஒரு நாள் இருந்துட்டு வர்றேன் அப்படின்னு நாம் சொல்ல முடியாது. எல்லாம் அடிப்பட்டதுக்கு அப்புறம்தான் ஞானம்னே ஒன்று வரும். அந்த ஞானம் கிடைக்கணும் அப்படின்னா தவம் தியானம் போனவங்களுக்கு தெரியும். திடீர்னு ஞானம் கிடைச்சவங்களும் இருக்காங்க இல்லைங்களா? அப்போ நாம் இறை வழிபாட்டில் இருக்கிறதுனால ஆத்மார்த்தமாக அந்த பகவானை சேவிச்சுக்கிட்டு பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டு பகவானையே சரணாகதி அடையும் பொழுது உங்கள் குலசாமி உங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம்.